வாங்க, அடுத்தடுத்து வாங்க வாங்க வாங்க.
மதுரை மாவட்ட செயலாளர் இருக்கார்ல, அவர் நம்மள கடைசி.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து அனைத்து மக்கள் அரசியல் கட்சியுடைய கட்சி அலுவலகம் மதுரை மேற்கு தொகுதியில சிக்கந்தர் சாகுடி பகுதியில திறந்திருக்கோம். அனைத்து மக்கள் அரசியல் கட்சி வந்து முக்கியமான நோக்கம் என்னவா இருக்குன்னா, எளிய மக்கள் அரசியலுக்குள்ள வரணும், சாமானியர்களோட அரசியல் இங்க நிலவணும். அப்பதான் தமிழகத்துல அடித்தட்டு மக்களுக்கான உரிமைகளையும் அவர்களுடைய பிரச்சனைகளையும் சுலபமாக தீர்க்க முடியும். அதனால இது முழுவதுமாக சாதி மத எந்த பாகுபாடும் இல்லாம, ஏழை பணக்காரங்க வித்தியாசம் இல்லாம அனைவரும் அரசியலுக்குள்ள வரணும். மக்கள் அரசியல் அப்படிங்கிறதான் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியோட கருவாக எடுத்து அனைத்து மக்கள் அரசியல் கட்சி அப்படிங்கிறத நம்ம நடத்திட்டு இருக்கோம். இப்போ எழுச்சியாக தமிழகம் முழுவதும் பலர் வந்து இப்ப கட்சியில இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆங்காங்கே அனைத்து இடங்களிலுமே அனைத்து மாவட்டங்களிலுமே விரைவில் அலுவலகம் திறக்கப்பட உள்ளது. குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பு, இங்க நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் இருக்கு பாருங்க. இதற்கெல்லாம் வந்து முக்கிய காரணம் ஒரு நிர்வாக திறனுள்ள ஒரு அரசு இல்லைங்கிறது தான். அந்த நிர்வாக திறனற்ற அரசாக இருக்காங்கன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு அரசியல் அப்படின்னா என்னன்னா தன்னை பற்றியும் தன் குடும்பத்தையும் பற்றியும் அதை மட்டுமே நினைத்து கொண்டு அதை வளர்க்கிறதா அரசியல் இருக்காங்க. அதையெல்லாம் மாத்தணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கமா இருக்கு. அந்த நோக்கத்தின் அடிப்படையில மக்களுக்கான அரசியலை எடுத்து சொல்வோம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கும்.
கட்சி எப்போ பதிவு பண்ண போகுது? பதிவு பண்ணப்பட்டது அரசியல் கட்சி.
கட்சி வந்து 2019 நாங்க வந்து டெல்லியில பதிவு செய்யப்பட்டு கொரோனா காரணமாக 2020 பதிவு செய்யப்பட்டது. 2021 தேர்தலில் 21 தொகுதியில கேஸ் சிலிண்டர் சின்னத்துல வேட்பாளர்கள் 10 பெண்களும் 11 ஆண்களும் களத்துல இறங்குனாங்க.
இப்போ 26 எலெக்ஷன் கூட்டணி பற்றி.
அது கூட்டணி அப்படிங்கிறத குறித்து நான் அடுத்த முறை நான் உங்களை சந்திக்கும் போது சொல்றேன். தற்போது வந்து கட்சியுடைய வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்களும் பெண்களும் அரசியலுக்குள்ள வருவதற்கு தயாரான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நிலவி இருக்கு. இந்த சூழ்நிலையில அரசியல்னா என்ன அப்படிங்கிறத மக்கள் மத்தியில எடுத்துட்டு போறதுக்கு கண்டிப்பாக என்னால முடியுங்கிற முழு நம்பிக்கையோட நான் செயல்பட்டு இருக்கேங்க. நான் இன்னைக்கு பெரிய புகழ் மட்டும் சொந்தமா இருந்தா, நடிகரா இருந்தா போதும், வேற ஏதாவது தகுதி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அரசியலுக்கான அடிப்படை தகுதியா இருக்கு. இன்னாரோட வாரிசா இருக்கணும், முதலமைச்சருக்கு மகனா இருக்கணும், அல்லது அமைச்சர் வீட்டு வாரிசா இருக்கணும், அல்லது ஒரு புகழ்பெற்ற சினிமா நடிகரா இருக்கணும். இவர்கள் தான் அரசியல் கட்சியை வந்து அவங்க உரிமைக்கு கொண்டாட முடியும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அடிப்படையாக இந்தியாவுல உள்ள யாரு வேணாலும் ஒரு அரசியல் கட்சி தொடங்கலாம். அந்த அரசியல் கட்சி அப்படிங்கிறது அதோடைய நோக்கம் சரியானதாக இருந்தால் மக்கள் வந்து எழுச்சியோடு அங்க வருவாங்க, ஒரு மக்களுக்கான அரசியலை உருவாக்குவாங்கிறதுல நான் உறுதியா இருக்கேன். கண்டிப்பாக விரைவில் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி எங் தமிழகம் முழுவதும் எல்லாராலையும் பேசப்படக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்துருங்கிறது எங்களோட,
இல்ல, எந்த அடிப்படையில வரும்னு சொல்றீங்க? எந்த அடிப்படையில மக்களுடைய செயல்பாடா எப்படி அது?
நான் தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய செயல்பாடு தான். என்னுடைய போராட்டம் நீங்க பார்த்திருக்கலாம். நான் முழுமையாக டாஸ்மாக் எதிர்த்து நிறைய போராட்டங்கள், இன்னும் குறிப்பா சொல்லணும்னா மதுரை உயர்நீதிமன்றத்துல டாஸ்மாக்ல 10 ரூபாய் 20 ரூபாய் கூட வாங்குறாங்கிற வழக்கு போட்டதே அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தான். ராஜேஸ்வரி பிரியாங்கிற பேர்ல தான் அந்த வழக்கே நாங்க போட்டோம். அந்த வழக்குக்கு தீர்ப்பு கூட நாங்க வாங்கி வச்சிருக்கிறோம், ரசீது கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில. ஏன்னா 4500 கோடிக்கு மேல கள்ள வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு துறையாக அரசாங்கம் நடத்தக்கூடிய டாஸ்மாக்கே நடக்குது. அப்ப மற்ற நிறுவனம்லாம் எப்படி நடக்கும்? ஒரு MRPயை விட ஒரு 10 பைசா கூட வாங்கிட முடியுமா மற்ற பொருள்ல? ஆனா கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒரு நிறுவனத்துல இப்படி ஒரு நிலை இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு அறச்சீற்றத்தோடு தான் நான் ஒவ்வொரு செயலும் செய்து கொண்டிருக்கிறேன். நான் நிறைய போராட்டங்கள் மேற்கொண்டிருக்கேன். அந்த போராட்டங்கள்லாம் மக்கள் மத்தியில பெரிய அளவுல மீடியாக்கள் எடுத்து செல்வதில்லை. இருந்த போதிலும் களத்துல ராஜேஸ்வரி பிரியாவுக்கு என்று ஒரு பெயரும் மக்கள் மத்தியில அவர்களுக்கு என்னை பற்றி தெரியுங்கிறதும் இருக்கு.
சமீபத்தில் விஜய் வந்து பிரபலமான கூட்டத்தை கூட்டி நான் தான், நான் மட்டும் கடல் சொல்லியிருக்காரு.
தமிழ் முதல்வர் அரசியல் வர.
அவர் மத்தியில நீங்க எப்படி இது கொண்டு வர போறீங்க? மக்கள் மத்தியில கொண்டு வர போறீங்க? நான் தான் அடுத்த முதல்வருங்கிறாரு. பல்வேறு அரசு கட்சி இருக்கு, திமுக பாரம்பரிய கட்சி, திராவிட கட்சி இருக்கு. அதுக்கடையில அவர் நான் தான் வருகிறாரு. அதுல அந்த விஜயுடைய போக்கு, கட்சியுடைய கொள்கைகளை பேசினாங்க அப்படின்னு அதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க? இதை நீங்க புது அரசு கட்சினால மக்கள் கொண்டு வரப்ப அது ரீச் ஆகும்.
நிச்சயமாங்க. அதாவது இன்னைக்கு இளைஞர்கள்ட்டையும் பெண்கள்ட்டையும் என்னை எடுத்து சென்றதே வந்து விஜய் விஷயத்துலதான். உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லியோங்கிற ஒரு படத்துல அவருடைய பாடல் காட்சியில சிகரெட்டை ப்ரொமோட் பண்றாரு அப்படிங்கிறத எதிர்த்து சென்சார் போர்டை அணுகி நான் செய்தவற்றில் இதுவும் ஒன்று. சென்சார் போர்டை அணுகி கிட்டத்தட்ட 8 வரி அந்த சிகரெட் மற்றும் மது குறித்த பாடல் வரிகளை நான் தான் நீக்க செய்தேன். அதை நீக்க செய்த போது அப்ப அவரு ஒரு அரசியலுக்குள்ள வராத சூழ்நிலை. அப்ப எல்லாருமே என்னை எதிர்த்து அந்த ரசிகர்களை வைத்து ஒரு பெண்ணாக இருப்பதனால இணையதளத்துல நிறைய ஒரு அருவருக்கத்தக்க செயல்கள் எல்லாம் ரசிகர்கள் என்ற பெயர்ல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதற்காக நான் திரு விஜய் அவர்கள் மீது வழக்கு கொடுத்தேன். டிஜிபி அலுவலகத்துக்கு போய் இது மாதிரி நான் ஒரு நல்ல செயலை சமூகத்திற்காக செய்யும் போது கருத்தை கருத்தால வெல்லலாமே தவிர அவர்களுக்கு பணம் இருக்கு புகழ் இருக்கு அப்படிங்கிறதுனால கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஒரு பெண்ணை வந்து தவறாக சித்தரித்து பேசுவதுங்கிறது அநாகரிகத்தோட உச்சக்கட்டம். இன்னும் மற்ற பெண்கள்லாம் வெளியில வரணும்னா என்ன மாதிரி உள்ள ஆட்கள் இங்க நின்று போராட வேண்டிய ஒரு நிலையில இருந்துகிட்டு இருக்கோம். ஒரு நியாயத்துக்காக ஒரு நல்லது செய்யணும்னா கூட. ஏன்னா அந்த இடத்துல திரு விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை கூட நல்லது செய்யறவங்களை பத்தி பேசாதீங்கன்னு அவங்களோட ரசிகர்களுக்கு ஒரு அறிவுரை கூட வழங்கல. அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. அந்த தகுதி இல்லை, அந்த தகுதி அப்பவே இல்லை. இப்ப அரசியல் கட்சி அரசியல் மேடையை முழுவதுமாக ஏதோ இவர்களை பற்றியும் அவர்களை பற்றியும் பேசுவதற்காக நம்ம அரசியல் கட்சி நடத்துறோம். முக்கியமாக மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு தான் ஒரு அரசியல் கட்சி இருக்கணுமே தவிர, எனக்கு யார் எதிரி தெரியுமா அப்படின்னு எப்படி கேட்க முடியும்? ஒரு பரிசோதிக்கப்படாத அரசியல் கட்சி எதிரியை எப்படி தீர்மானிக்க முடியும்? ஒரு கணக்கு இருக்குல்ல, தேர்தல்ல வாக்கு வங்கி இருக்குல்ல, போன தேர்தல என்ன வாக்கு வங்கி வச்சிருந்தாங்க, இந்த தேர்தல் என்ன வாக்கு வங்கி வச்சிருக்காங்கிற இடம் இருக்குல்ல, அதை வைத்து தானே எதிரிகள் யார் முதலிடம் யார் எதிர்கட்சி அப்படிங்கறதெல்லாம் நிர்ணயிக்க முடியும். நானும் சொல்லலாம் எனக்கும் திமுக தான் எதிரி அப்படின்னு நானும் பேசலாம், அது பேச்சு. பட் உண்மை அப்படிங்கிறது என்னங்கிறது மக்களுக்கு அரசியலை நீங்க எப்படி அணுகணும். நான் இப்ப நீங்க கேட்டீங்க, நான் என்னென்ன போராட்டம் செய்தேன், என்ன வழக்கு தொடுத்தேங்கிறத, மக்களுக்காக என்னென்ன செய்திருக்கிறேன் என்பது இன்னும் பட்டியலிட ஒரு மணி நேரம் தேவை எனக்கு. அந்த அளவுக்கு நான் செஞ்சிருக்கேன்.
இல்ல, மக்கள் அரசியல் கட்சி 26 என்ன மையமா வச்சுக்கணும்?
முக்கியமான விஷயங்க, மது மற்றும் போதை பழக்கம் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணுங்கிறது என்னுடைய அடிப்படையான ஒரு விஷயமா நான் அந்த கட்சியை தொடர்ச்சியாக, ஏன்னா அடுத்த தலைமுறை முழுவதுமாக கஞ்சா மற்றும் பிற போதைப் பொருள்களுக்கு அடிமையாக்கப்பட்டுட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும், பேருந்து நிலையத்துல, ரயில் நிலையத்துல, கல்லூரி வாசல்ல, இப்படி எங்க பார்த்தாலுமே போதைப் பொருள் புழக்கம் அதிகமா இருக்கு. நான் கேட்கிறேன், இந்த போதைப் பொருளோட ஒட்டு மொத்தமா எங்க இருந்து வருதுன்னு உங்களால தடுக்க முடியாதா? சில்லறை வியாபாரத்தை மட்டும், சில்லறை வியாபாரிகளை மட்டும் அப்பப்ப நீங்க 2.0 3.1 சும்மா சினிமா பட பெயர்களை மாதிரி வச்சு அதை மட்டும் தடுக்கிற மாதிரி பண்றீங்களே தவிர, உண்மையான எங்க இருந்து வருதுங்கிற ஒரு ஒட்டு மொத்த கூட்டம் இருக்கும்ல, அந்த கூட்டத்தை இது வரைக்கும் பிடிக்கிறது இல்லை. நமக்கே வந்து தெரியும், ஜாஃபர் சாதிக் போன்றவரெல்லாம் ஆளுங்கட்சியில இருக்கும் அப்படிங்கிறத அவங்க ஒரு அடையாளமாக பயன்படுத்தி கொண்டு கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு மேல அவங்க போதைப் பொருள் விவகாரத்துல ஈடுபட்டிருந்தாருங்கிறத நம்ம பார்த்தோம். அதனால இன்னைக்கு மிக முக்கிய பிரச்சனை, ஏன்னா நீங்க என்ன திட்டம் போட்டாலும் என்ன நல்லது செஞ்சாலும் ஒரு மனிதன் மனிதனாக இருக்கணும்ல. போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டானா அவனுடைய மனநிலை மாற்றப்பட்டு அவன் மனித நிலையிலிருந்தே மாறி ஒரு கொடூர மிருகமாக மாறிடுறான். இங்க நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களுக்கும் விபத்துகளுக்கும் முக்கிய காரணமா போதை தான் இருக்கு. நாமளே கேள்விப்பட்டோம், அதாவது எப்படின்னா கொரோனா காலகட்டத்துல 43 நாள் டாஸ்மாக் கடை மூடி இருந்தப்ப 80% குற்றங்கள் இல்லை அப்படிங்கிறத கணக்கோட நம்ம கேள்விப்பட்டோமா இல்லையா? அப்ப நாட்டோட பிரதான பிரச்சனையாக நம்ம பார்க்கப்பட வேண்டியது மது மற்றும் போதைப் பொருள் தான்.
ஒரே கொஸ்டின் தான். நீ இப்ப இது இப்ப சொன்ன இளைஞர் நலன், இளைஞர்கள் பெண்கள் பாதுகாப்பு சொன்னீங்க. இந்த விஜய் மாநாட்டுல வந்து ஒரு இளைஞரை வந்து அப்படியே பவுன்ஸ் தூக்கி எறிகிறாங்க. அதை வந்து இன்னைக்கு கரண்ட்ல வந்து ஒரு பெரம்பலூர்ல வந்து ஒரு கண்காணிப்பாளர் மனு கொடுத்துருக்க வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இளைஞரோட ஒரு பவுன்ஸை வந்து தூக்கி எறிகிறாங்க. அது ஒரு நம்ம பாதிச்சிருக்காங்க.
அவங்க கம்ப்ளைண்ட் போலீஸ்
வாலிபர்
ஆமா,
விஜய் மீது வழக்கு பதிவு.
வழக்கு அது என்ன, இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க அவருக்கு பாதுகாப்பு போட்டிருக்காங்க, அரசு பாதுகாப்பு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த அரசு பாதுகாப்பு போட்டவர்கள் அந்த இடத்துல வந்து செயல்பட விடாம தான் சொந்த காசுல பவுன்சர்களை வச்சுக்கிட்டு அந்த சினிமா பாணியில ஒரு இளைஞனை தூக்கி வீசுறத நம்ம பார்த்தோம். அந்த பையன் நியாயமா கேட்டிருக்கான், எங்க அம்மாவுக்கு வேற யார் இருக்கான்னு சொல்லிதான் இன்னைக்கு கம்ப்ளைண்டே வந்து பதிவு செய்ய. இந்த ஒரு வரிதான் இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் மத்தியில நானும் சொல்றேன். உங்களுக்கு அம்மா அப்பா இருக்காங்க, உங்களுக்கு குடும்பம் இருக்கிறது, அதை மறந்து விட்டு இது மாதிரியான கூட்டங்களுக்கு போகாம இந்த ஒரு ஈர்ப்பு, ஒரு ரசிகர் அப்படிங்கிற ஒரு வெறின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வயசுல வரக்கூடிய ஒரு எண்ணம் தான் சினிமாவே தவிர விஜய் அவர்கள் மேல உங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியல, எதற்காக வாக்களிக்கணும்னு தெரியல, எதுவுமே தெரியாம நீங்க பாட்டுக்கு வந்து அந்த இடத்துல நின்னு ஒரு 3 பேர் இறந்து போயிருக்காங்க. ஒரு குறைந்தபட்சம் அந்த மேடையில ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. ஒருத்தரோட கார் அந்த இடத்துல நசுங்கி இருக்கு, மேடையிலேயே சொல்லணுமா இல்லையா? அதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்னு நீங்க தனியா சொன்னீங்கிறது வேற. மேடையில உங்களை நம்பி வந்த ஒருத்தருடைய உடைமை பாதிக்கப்பட்டிருந்தா அதை சொல்லணுமா இல்லையா? அப்ப விஜய் அவர்களுக்கு அரசியல் என்பது என்னவென்று தெரியாமல் அரசியலுக்குள்ள இருக்காரு. அவர் அரசியலை முதல்ல கற்றுக்கொள்ளணும். அதுதான் என்னோட வேண்டுகோள். என்னன்னா, நீங்க யார் வேணாலும் வரலாம், ஆனா நீங்க நீண்ட தூரம் பயணம் செய்யாம எடுத்த உடனே நான் சிஎம் அப்படின்னு சொல்றது மிகவும் வருத்தமா இருக்கு. அப்படி பார்த்தா நான்லாம் உங்களை விட சீனியர். எங்க கிட்ட பணமும் புகழும் இல்லைன்னா நாங்கெல்லாம் அரசியலுக்கு தகுதியற்றவர்களா? உங்களை விட திறமையும் தகுதியும் எல்லாமே இருக்கு. பணமும் புகழும் மட்டும் அரசியல் கிடையாது. மக்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா நாங்க மக்கள் மத்தியில போய் மக்களோட அரசியல் செய்து, அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது போல மக்களோட வாழ்ந்து ஒரு அரசியலை நாம செய்துதான் கொண்டுட்டு வரணும். இன்னைக்கு அந்த அந்த இடத்துல இறந்து போனவங்களோட ஆத்மா என்ன பாடுபடும் நினைச்சு பாருங்க. ஒரு இளைஞன் வந்து விபத்துல இறந்து போயிட்டான்னா அவரோட குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படும். அப்ப இந்த அரசியல் மிகவும் மோசமான அரசியல். இந்த அரசியலை, இது போன்ற அரசியலை தன் சுயநலத்திற்காக, தான் சிஎமாக வேண்டும் என்பதற்காக மட்டும் ஒரு அரசியல் நடத்துவது நியாயமற்றது. மக்கள் தான் இவரை சிஎம்னு சொல்லணுமே தவிர நான் ஆட்சிக்கு வரணுங்கிறது, நான் மட்டுமேங்கிறது ஒரு புதுசா வர்றவங்க சொல்ல முடியாது. வாக்கு வங்கி இருந்துச்சுன்னா சொல்லலாம், வாக்கு வங்கியை நிரூபித்த பிறகு கண்டிப்பாக சொல்லலாம். அதற்கு முன்னதாக தன்னை பற்றியே, நான் மார்க்கெட் போறதுக்கு முன்னாடியே நான் அரசியலுக்கு வந்துட்டேன், நான் இப்படி, நான் அப்படி, நான் ஒரு சிங்கம், தன்னை பற்றியே புகழ்பாடி கொள்வதற்கு ஒரு அரசியலோ அரசியல் கட்சியோ லட்சக்கணக்கான பேரோ முன்னாடி தேவையே இல்லைங்கிற. அரசியல் படுத்துங்க, ஒரு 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 மனிதனையும் அரசியல் படுத்துங்க. நீ இன்னைக்கு படுகின்ற சிரமத்திற்கு எங்கேயோ ஒரு இடத்துல உன் உரிமையோ உன் பணத்தையோ யாரோ எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு ஆதி திராவிடர் அவங்களுக்கு ஒதுக்கப்படுற ஃபண்ட் எங்க போகுதுன்னு கேள்வி கேளுங்க. அந்த ஃபண்ட் ஏன் அவர்களுக்கு சரியாக போய் சேரலைங்கிற கேள்வி, அதுதான் அங்க அரசியல். இன்னைக்கு மக்கள் படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதிகார வர்க்கத்தினருடைய தவறுகளை சுட்டிக்காட்டி அந்த தவறுக்கான தீர்வை கொடுத்தீங்கன்னா அதுதான் அரசியல். அந்த அரசியலை விட்டுட்டு நீங்க பண்ணக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது தான் அங்கிற அகந்தையோட தன்னிடம் பணம் இருக்கு, தனக்காக வந்து கூட்டம் கூடுது, கணவனை விட ஒரு மனிதனை பிடிக்கும்னு ஒரு பெண் சொல்லக்கூடிய அவலம் அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. இதையெல்லாம் பார்த்து சகிக்கவே முடியல.
ஒருத்தரை பிடிக்குதுன்னு சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு, ஆனா கணவரோட பிடிக்குதுங்கிறது நம்ம கலாச்சாரத்தையே கெடுக்கிற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கான அரசியல் மிக மிக ஆபத்தானது. இளைஞர்கள் இதை புரிந்து கொண்டுதான் நடந்துக்கணும். அப்ப நீங்க கேட்டது மாதிரி விஜய் இருக்கும் போது நீங்க எப்படி வருவீங்கன்னா, நிச்சயமாக விஜயாலேயே அரசியல் பண்ண முடியுது, மக்கள் கூட்டத்தை கூட்ட முடியுதுன்னா கண்டிப்பாக என்னால அதை விட மிகப்பெரிய நல்ல கூட்டத்தை உருவாக்க முடியும். அந்த மாதிரி ஓட மாட்டாங்க, கொடியை அவமானப்படுத்த மாட்டாங்க, கொடியை தூக்கி வீச மாட்டாங்க. கழுத்துல இருக்கிற அந்த கொடி போட்ட ஒரு மஃப்ளரா அது போட்டிருக்கும் போது அதை தூக்கி வீசுறாங்கல்ல, அந்த துண்டை, ஆமா துண்டு, அதை தூக்கி வீசுறதெல்லாம் வந்து உண்மையாகவே கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள், அரசியலை தெரிந்தவர்கள் யாராவது பண்ணி பார்த்திருக்கீங்களா?
தவறு தவறு.
நீங்க உங்கள்கிட்ட கேக்குறேன்.
இல்ல இல்ல, யாரும் கிடையாது.
இது ஒரு அவமதிக்கிற செயல், இது ஒரு அவமரியாதை கொடுக்கக்கூடிய ஒண்ணு. இந்த மாதிரி ஒரு அவமரியாதையை அவர் செய்திருக்கிறார். இது ஒரு அரசியல் கட்சி கிடையாது, அது ஒரு ரசிகர் கூட்டத்தை வைத்துக் கொண்டு நடக்கின்ற கேலி கூத்தாகத்தான் நான் பார்க்கிறேனே தவிர, அவர்கள் அரசியலை நல்லா கத்துக்கிட்டு மக்கள் மத்தியில நல்ல பெயரோட வந்தா நானும் வரவேற்பேன். இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு அவருக்கு அரசியல் அறிவு அப்படிங்கிறது மிக குறைவாக இருக்கிறது. அதை வளர்த்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும்ங்கிறது என்னோட.
மேடம், நீ கட்சி போடுறீங்க, நிர்வாகி புதுசாக மாற போறீங்களா?
ஆமா, எல்லாருமே நிர்வாகிகள்,
அதாவது பேரை மட்டும் யாரை போட்டீங்க தலைவர்?
அது நாங்க குறிப்பு எழுதி கொடுத்துடுறோம்.
சரி.
ஒரே விஷயம் பாருங்க, சொன்னீங்க கட்டுக்குட்டி பயிற்சி எடுத்து தான் கட்சி போட்டு சொன்னீங்க. அதே மாதிரி அதுக்கு உதாரணமாக வந்து தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காரு, குடிப்பறத்த ஒரு ஊருடைய குடிப்பறத்தை வந்து அதுவே அவங்களால சரியா ஓட்ட முடியல. அது வந்து ஒரு சரியா அதாவது கத்துக்குட்டிங்கிறதுக்கு சரியான உதாரணம். அதை பத்தி என்ன நீங்க ஒரு கொடிமரம் வந்து அதே சாய்ந்து போய் காரில் வந்து சொல்லிட்டீங்களா? கொடிமரம் கட்சியோட கொடி வந்து நீங்க மாதிரி தூக்கி எறியுது, அது யாரும் செய்ய மாட்டாங்க. கட்சி கொடி வந்து அது ஒரு தெய்வம் மாதிரி எனக்கு பல கட்சி கொடி தேசிய கொடி முக்கியமான, அது ஒரு கட்சியுடைய கொடி வந்து முக்கியமானது. அதே மாதிரி ஒரு கொடி கம்பத்தையுமே அவரால் சரியாக நட முடியல, எப்படி அரசு நாம அதுதான் தப்பு. அதை எப்படி பார்க்குறேன்?
இல்ல இதேதாங்க, அதாவது அரசியலோட அடிப்படை தெரியாதவர்களால எப்படிங்க கட்சி கம்பத்தை கூட வைக்க முடியும்? ஏன்னா அவர்களுக்கு வந்து விளம்பரம் அப்படிங்கிறது தேவையில்லை. அந்த விளம்பரம் தேவையில்லை அப்படிங்கிறதுனால அது மட்டுமே அவங்க அரசியலா நினைக்கிறாங்க. விளம்பரம் இல்லாம காசு கொடுக்காம நம்மளால கூட்டம் கூட்ட முடியும், அப்ப நம்ம அரசியல்ல பெரிய ஆளா ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல. அது வந்து ஒரு வேலை செய்ய தெரியல. நீங்க சொல்றது வந்து அதுவே கார் மேல விழுந்துச்சு, நபர் மேல விழுந்தா உயிர் பலியில ஏற்படும். அப்ப இது போன்ற தவறுகள்லாம், ஏன்னா அனுபவசாலிகள் யாருமே கட்சிக்குள்ள போகல, அதுதான் அங்க உண்மை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சின்ன பசங்க அந்த எப்படி வந்து முதல் நாள் முதல் காட்சி பார்ப்பதற்காக, ரொம்ப ஆக்ரோஷமா அந்த தேட்டருக்குள்ள போவாங்களோ அந்த பசங்க தான் தமிழகம் உள்ள அந்த பசங்களை மட்டுமே வச்சு இந்த கூட்டம் கூட்டப்படுது. இது மிக எளிமையான ஒன்று. அதை மட்டும்தான் பாக்குறேன். அனுபவசாலிகளான அனுபவ அரசியலை கொண்டவங்க யாருமே இது வரைக்கும் அவங்க கூட இல்லை. இது வந்து ஒரு வெற்று கழகமா தான் போகுங்கிறது என்னுடைய கருத்து.
நன்றி.
நன்றி. இவர் தாக்கப்பட்டது அப்படிங்கிறது அது உண்மையா உண்மை இல்லையா? ஏன்னா தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 100 தொகுதிகளுக்கு மேல அவர் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரே மாதிரியான சம்பவம் திரும்ப திரும்ப நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல யாருக்கா இருந்தாலும் ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யும். இது வேணும்னு நடக்குதா, இல்ல இது திட்டமிட்டு நம்ம கூட்டத்தை வந்து திசை திருப்புவதற்காக நடத்துதாங்கிற சந்தேகம் வரத்தான் செய்யும். அந்த சந்தேகத்தின் அடிப்படையில அங்க ஏதோ பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த அந்த வந்து அங்க இருந்து சரியான தகவலை இல்லாம நம்ம பேச முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதில் சொல்றாங்க. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் சொல்றாரு, இந்த கூட்டத்துல யாரோ மயங்கி விழுந்தாங்கன்னு அவர் ஒரு பதில் சொல்றாரு. ஆனா வெளியில உள்ள அதிகாரிங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, விபத்து நடந்திருக்கு, அங்க விபத்து நடந்திருக்கு, அந்த விபத்துக்காக தான் நாங்க போனோம்னு சொல்றாங்க. அப்ப முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வரும்போது அது குறித்து நாம வந்து விளக்கமா பேச முடியாது. கோவப்பட்டாங்கன்னா அந்த அளவுக்கு இரிட்டேட் பண்ணிருக்காங்கிறத நாங்க உணர்றோம். அது எல்லா இடத்துலயும் நடக்குதுங்க. கோவப்படுத்தி எப்படியாவது ஒரு இயலாமைன்னு கூட சொல்லலாம். திமுகவிற்கு ஒரு பயம் வந்துட்டு அதிமுகவோட எழுச்சி பிரச்சாரம் நல்லா இருக்கு, மக்கள் கூடுறாங்கிறதோட பயமா கூட இருக்கலாமே தவிர இதுக்கு இவ்வளவுதான் கருத்து சொல்ல முடியுங்க.
இல்ல மேடம், எடப்பாடியுடைய பிரச்சாரம் எப்படி இருக்கு? எந்த மாதிரி பாக்குறீங்க? அதிமுக பிரச்சாரம் சென்ற எடப்பாடி வந்து கூட்டம் மக்கள் அதிமுக மக்கள் வெளில எங்க பார்த்தாலும் பயங்கர.
சொல்லிடு
ஆனா அவர்கள் கடந்த கால திட்டமுடைய வரவேற்பா இல்ல அவர் வரணுங்கிற மாதிரி மக்கள் இந்த மாதிரி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, இது வந்து திமுக ஆட்சியுடைய எதிரலை தாங்க. அதாவது எதிர்ப்பு அலை மக்கள் மத்தியில பரவலாக இந்த ஆட்சியை குறித்தும் இந்த நிர்வாகத்தை குறித்தும் ஒரு துறை கூட இங்க ஒழுங்கா செயல்படல, அரசு இயந்திரம் சரியான முறையில இயங்கல அப்படிங்கிறதுடைய கோபம் தான் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் மேற்கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சாரத்துல அதிக கூட்டம் வருவதற்கான காரணமா இருக்கு. தன்னிச்சையாகவே மக்கள் கலந்துக்கிறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் ஆட்சி மாற்றம் வேண்டும் அப்படிங்கிற இடம். அந்த ஆட்சி மாற்றம் அப்படிங்கிற இடத்துல ஏற்கனவே 4 ஆண்டு காலம் முதல்வராக இருந்த ஒருவர் அவர் செய்த திட்டங்கள் மக்கள் மத்தியில இன்னைக்கு வரைக்கும் பயனுள்ளதாக இருக்குங்கும் போது நாம வந்து நிச்சயமாக இவரை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தணும். 7.5% இடஒதுக்கீடு நீட்டி கொடுத்ததா இருக்கட்டும், 11 மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்ததா இருக்கட்டும், இது போல அடுக்கடுக்காக சொல்லிக் கொண்டு போற அளவுக்கு மக்கள் மத்தியில காவேரி நாங்க டெல்டா பகுதியில வேளாண் மண்டலமாக பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாத்தினதா இருக்கட்டும், ஒவ்வொரு பகுதியிலுமே கால்நடை வாரியம் அமைச்சதா இருக்கட்டும், இப்படி சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப மக்களுக்கு பிடித்த ஒரு ஆட்சியை அவர் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரியுது.
நன்றி மேடம். அருமையா சொன்னீங்க.
நன்றி.